மாய் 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 பார்மா இந்த பார்மா அம்மா Koenigam ആയിയ ஊராட்சilerin感じで மக்களைlendir 15 துணைளுடைய அலுவலர்கள் வழியாக நம்ம ஊர்க்கේ وليlendir என் ஊடுரான மாய் அந்த 10 tane நல்லா தானா சொன்னாங்க அவங்க அப்ப கொடுதுது என மாற்ற மீங்களை வாங்கி பச்சரித்து இப்போது செய்ய தருகின்ற நிகழ்வுகளை இப்போதே செய்தார்கள் காலநாதமாக செய்கின்ற நிகழ்வுகளை அதற்கு டைம் கொடுத்து செய்திருவார்கள் ஒரு நாள் இது செய்யவே முடியாது என்றால் அதற்குரிய விளக்கத்தை உங்களிடம் கொள்வார்கள்

நீங்கள் சொல்லுகின்ற காரியங்களை எதை எதையோ அதையெல்லாம் செய்து கொடுக்கின்ற ஒரு நல்ல திட்டமான திட்டத்தை தான் முதலமைச்சர் உருவாக்கி தந்த அடிப்படையில் இன்றைக்கு ஐந்து ஊராட்சிகளை சேர்ந்து நம்முடைய பொய்க்கிணத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒன்னே ஒன்று சொல்றேன் எனக்கு பட்டா வேணும்னு கேட்கலாம் பத்தாம் பதினொன்று நாளும் இத பதிவு பண்ணி கண்காட்சி போயிடும் முதலமைச்சர் அலுவலகத்தில் சென்னைக்கு போயிடும் யாரும் மறுக்க முடியாது போக அதான் அதுதான் லேப்டாப் வச்சுக்கலாம் உட்காந்து ரெண்டு சைடு உட்காந்துருப்பாங்க அதை பொறுமையா இருந்து தான் எல்லாரும் சாப்பிட்டு போகணும் கட்சியோட இருக்கக்கூடாது தான் நாங்கள் ஒரு மணி ஒன்றரை மணிக்கு கொடுத்துருவோம் மக்களுக்கு உதவித்திலே ஆயிரம் நாள் இருந்தது ரெண்டாயிரம் ரூபாய்